கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பான சகோதர சகோதரிகள் யாவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் மனதார வாழ்த்தி ஆசிர்வதிக்கிறேன். இந்த 2023வது வருடத்தை கடந்து இந்த 2024வது ஆண்டிலே நம்மை பிரவேசிக்க பண்ணின தேவனை நாம் எல்லோரும் மனதார கூட ஸ்தோத்தரிப்போம். இந்த நாளிலே கூட, இந்த நேரத்திலே கூட, இந்த 2024வது வருஷத்துக்கான கர்த்தருடைய வார்த்தை நாம் இன்றைக்கு தியானிக்க போகிறோம். இந்த 2024வது வருஷத்துக்கு மாத்திரம்தான் இந்த வார்த்தையா என்று சொன்னால் அல்ல, மாறாக இந்த வருஷத்திலே தேவன் நமக்கு செய்ய போகிற நன்மையின் வாக்குத்தத்தமாக இந்த வசனம் நமக்கு நேராக வந்திருக்கிறது. நாம் இதை குறித்து ஒரு சில காரியங்களை இந்த நேரத்தில் நம்ம தியானிக்க இருக்கிறோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். என் அன்பு தேவஜனமே, இந்த வருஷத்துல, இந்த புதிய ஆண்டிலே, இந்த முதல் நாளிலே கர்த்தருடைய வார்த்தை இப்படியாய் கூட சொல்லுகிறது. ஓசியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 5வது வசனத்திலே, நான் இஸ்ரவேலுக்கு பனியை போல இருப்பேன், அவன் லீலி புஷ்பத்தை போல மலருவான், லீபனோனை போல வேரூன்றி நிற்பான். ஆமென். அன்பு தேவ பிள்ளையே, இந்த வருஷத்திலே கர்த்தர் இப்படியாய் கூட நமக்கு வாக்கு பண்ணுகிறார். நான் இஸ்ரவேலுக்கு பனியை போல இருப்பேன், அவன் லீலி புஷ்பத்தை போல மலருவான், அவன் லீபனோனை போல வேரூன்றி நிற்பான். இதை ஒரு மூன்று பகுதிகளாக நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். முதலாவது, அவன் லீலி புஷ்பத்தை போல மலருவான். யார்? இஸ்ரவேல். இஸ்ரவேலை குறித்து ஆண்டவர் சொல்லுகிற ஒரு ஆசீர்வாதம், இந்த வருஷத்திலே இஸ்ரவேல் என்கிறவன் லீலி புஷ்பத்தை போல மலருவான். அப்போ இஸ்ரவேல் என்கிறவன் யார்? முதலாவது நம்ம பார்க்க போகிறோம். இஸ்ரவேல் என்கிறது, இஸ்ரவேல் என்று சொன்னால் தேவனுடைய தூதனோடும் மனுஷனோடும் போராடி ஜெயித்தவன் அல்லது கர்த்தரோடே போராடினவன் என்று சொல்லி அர்த்தம். இரண்டாவதான காரியம், தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவன் அல்லது தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனம் என்று சொல்லி அர்த்தம். மூன்றாவதாய் கூட இஸ்ரவேல் என்று சொல்லி நாம் வாசிக்கும் போது தேவனுடைய சொந்த ஜனம் என்று சொல்லி நம்ம வேதத்திலே வாசிக்கிறோம். ஆமென். அன்பு தேவ பிள்ளையே, இந்த வருஷத்திலே யார் லீலி புஷ்பத்தை போல மலருவார்களாம்? போராடி ஜெபிக்கிற குணமுடையவர்கள் அல்லது போராடி ஜெபிக்கிற பழக்கமுடையவர்கள். இரண்டாவதான காரியம், தேவனால் தெரிந்தெடுக்கப்பட்டவர்கள், தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். மூன்றாவது தேவனுக்கு சொந்தமானவர்கள், தேவனுடைய சொந்த ஜனமாய் இருக்கிறவர்கள். ஆகவே முதலாவதான ஒரு காரியம், அவர் இஸ்ரவேலுக்கு நான் பனியை போல இருப்பேன் என்று சொன்னது. அந்த இஸ்ரவேல் யார் என்று சொல்லி பார்த்தோம். அந்த இஸ்ரவேல் லீலி புஷ்பத்தை போல மலருவான். நம்ம வாழ்க்கையிலே இந்த வருஷத்திலே ஒரு மலர்ச்சியை நம்ம பார்க்க போகிறோம். அந்த லீலி புஷ்பம் மலருகிறது போல நம்முடைய வாழ்க்கை ஒரு மலர்ந்த புஷ்பத்தை போல வாசனை வீசுகிறதாக, இந்த லீலி புஷ்பத்தை போல அது இருக்கிற இடத்திலே அநேக வாசனை கொடுக்கக்கூடியதான அந்த ஒரு வாசனை மிக்க மலரை போல நம்முடைய வாழ்க்கை ஒரு நல்ல நற்சாட்சியோடு கூட தேவனுக்கென்று சொல்லி சுகந்த வாசனை வீசுகிறவர்களாக நம்முடைய வாழ்க்கையை கர்த்தர் மலர பண்ண போகிறார். இரண்டாவதாய் பார்த்தீங்கன்னா, லீபனோனை போல அவன் வேரூன்றி நிற்பான். லீபனோன் என்று சொல்லி நம்ம வாசிக்கும்போது அது வெண்மலை என்று சொல்லி அர்த்தம். அது ஒரு பாலஸ்தீன தேசத்தின் அருகாமையில் இருக்கிற ஒரு மலை தேசத்தை குறிக்கிறது. அங்கே வாசனை கொடுக்கக்கூடிய அநேக மரங்கள், அங்கே அநேக செடிகள் இருந்ததாய் கூட வேதத்திலே நம்ம உன்னத பாட்டிலே நம்மாலே வாசிக்க முடியும். அங்கிருந்து தேவதாரு விருட்சங்களை கொண்டு வந்து தேவனுடைய ஆலயத்தை கட்டினான் சாலமோன் என்று சொல்லி வாசிக்கிறோம். உன்னத பாட்டில 4ஆம் அதிகாரத்துல 8ஆம் வசனம், 11ஆம் வசனம், 15வது வசனத்தை வாசிக்கும் போது லீபனோனிலே வாசனை தரக்கூடிய மரங்கள் இருந்தது, அங்கே செடிகள் இருந்தது என்று சொல்லி, நீரூற்றுகள் இருந்தது என்று சொல்லி வாசிக்கிறோம். அது ஒரு மலை தேசம், அது வெண்மலை என்று சொல்லி அர்த்தமா பாருங்க. ஒரு மலையினுடைய அந்த வளர்ச்சி என்கிறது அது எந்த அளவுக்கு ஆழத்தில் இறங்கி இருக்கிறதோ அதை பொறுத்து தான் அந்த மலையினுடைய அந்த ஸ்திரத்தன்மை இருக்கும். முதலாவது மேலே நீங்கள் வளரப்போகிறீர்கள். இரண்டாவதாய் கூட நீங்கள் கிறிஸ்துவுக்குள்ளாக வேரூன்றி நிற்க போகிறீர்கள். ஒரு மரத்தினுடைய ஸ்திரத்தன்மை அதனுடைய வேரினுடைய அந்த வேரினுடைய வளர்ச்சியிலே, அந்த வேரினுடைய பலத்திலே தான் இருக்கிறது.
ஆமென். அன்பு தேவ பிள்ளை, இந்த 2024வது வருஷத்திலே கர்த்தர் இப்படியாய் கூட நமக்கு வாக்கு பண்ணுகிறார். நீ லீபனோனை போல வேரூன்றி நிற்கப் போகிறாய். நீங்கள் செய்கிற வியாபாரமா இருந்தாலும், நீங்கள் படிக்கிற படிப்பா இருந்தாலும், நீங்கள் செய்கிற தொழிலா இருந்தாலும், உங்களுடைய ஊழியமா இருந்தாலும், ஆண்டவர் பனியை போல உங்கள் மீது இறங்குவேன் என்று சொல்லுகிறார். பனியை போல உங்கள் மீது இறங்குவேன் என்று சொல்லுகிறார். அது நிமித்தம் இந்த பனி பட்டவுடனே அதிகாலையிலே பனி இறங்கும் போது அந்த லீலி புஷ்பம் மலருகிறது போல கர்த்தர் இந்த 2024வது வருஷத்திலே உங்களை வாசம் வீசும் மலரை போல மலர பண்ண போகிறார். அநேக மரங்கள் வளரத்தக்கதான லீபனோன் மலையை போல உங்களிடத்திலே அநேக வாசனை வீசத்தக்கதான திரவியங்களை உண்டாக்கத்தக்கதான ஆலயங்களை கட்டத்தக்கதான மரங்களை வளரத்தக்கதான ஒரு ஆசீர்வாதத்தை உங்களிடத்திலிருந்து அவர் புறப்பட பண்ண போகிறார். ஆமென். அன்பு தேவஜனமே, நீங்கள் ஒன்று மேலே பூத்து குலுங்கி அநேகருக்கு வாசனையும் மகிழ்ச்சியையும் கொடுக்க போகிறீர்கள். இரண்டாவதாக, நீங்கள் வேரூன்றி நிற்கிறதுனாலே உங்களிலிருந்து அநேக ஆசீர்வாதங்கள் வெளிப்பட போகிறது. மூன்றாவதான ஒரு காரியம் அங்கே சொல்லப்படுகிறது. ஓசியா 14:5, நான் இஸ்ரவேலுக்கு பனியை போல இருப்பேன். அப்போ இஸ்ரவேல் யார் என்று சொல்லி பார்த்தோம். அங்கே நமக்கு என்ன ஆசீர்வாதம் என்று சொல்லி பார்த்தோம். மூன்றாவதாய் கூட ஏன் அவர் பனியை போல இருப்பேன் என்று சொல்லி நமக்கு வாக்கு பண்ணுகிறார். பாருங்க, இந்த பனியினுடைய ஒரு தன்மை, அவர் பூமியின் மீது பனியை பெய்ய பண்ணின போது அங்கே தன் தன் விதை உண்டாகத்தக்கதான கனிகளை கொடுக்கத்தக்கதான செடி கொடிகள் விருட்சங்கள் முளைத்ததென்று சொல்லி வாசிக்கிறோம். இந்த பனியினுடைய ஒரு தன்மை ஒண்ணுமே இல்லாத இடத்துல ஒரு புதிய புல் பூண்டுகளை முளைக்க பண்ணும். மழையை காட்டிலும் மழை நீரை காட்டிலும் பனியானது இன்னும் அது மென்மையானதும் அது ஒரு புதிய ஆசீர்வாதத்தின் ஊற்றாகவும் மாறத்தக்கது. நான் இஸ்ரவேலுக்கு பனியை போல இருப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் வாக்கு பண்ணியிருக்க. இந்த பனியினுடைய முதல் காரியம் அது ஒரு புதுமையை பிறப்பிக்கும். பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தரத்தில் நடந்தபோது பனி பெய்தது. அந்த அதிகாலையில பனி பெய்த போது அந்த பனி மறைந்து அங்கே மன்னா காணப்பட்டது. ஜனங்கள் சொன்னார்கள், இது என்ன ஒரு புதுமையான, அது வரைக்கும் அவர்கள் காணாத பரத்திலிருந்து இறங்கி வந்த ஒரு புதுமையான ஆகாரத்தை அங்கே அவர்கள் கண்டார்கள். அதனால் கர்த்தர் அவர்களை போஷித்தார். அப்போ பனி என்கிறது நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு புதுமையை முளைப்பிக்க போகிற, காண செய்ய போகிற ஆசீர்வாதம். அந்த பனி என்கிறது பரிசுத்த ஆவியானவருக்கு நிழலாட்டமாய் நாம் பார்க்கிறோம். பார்த்தீர்களானால் இந்த பனி ஒரு மொட்டின் மீது பெய்யும் போது அந்த பனியோடு கூட அந்த மலர் அப்படியே விரிகிறது போல, இந்த பனியை போல கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில இறங்கும் போது, புல்லின் மீது பனி இறங்கும் போது, பயிரின் மீது இந்த பனி நனைக்கும் போது அது இன்னும் செழிப்பாய் வளருகிறது போல, இந்த லீலி புஷ்பத்தின் மீது பனி இறங்குகிறது போல கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில ஒரு மலர்ச்சியை தரத்தக்கதாக பரிசுத்த ஆவியானவர் நம்மை நனைக்கப் போகிறார். இந்த லெபனோன் மலை உச்சியிலே பனியினால் வெண்மலை என்று சொல்லி அதற்கு பெயர், பனியினால் நிறைந்திருக்குமாம். அதுபோல நம்முடைய வாழ்க்கையில கர்த்தருடைய ஆவியானவர் நம்மை மூடுகிறதுனால, நம்மை நனைக்கிறதுனால கர்த்தருக்குள்ளாக நம்ம வேரூன்றி நிற்க போகிறோம். நம்மிலிருந்து அநேக ஆசீர்வாதங்கள் அநேகருக்கு புறப்பட போகிறது. என் அன்பு தேவ பிள்ளையே, இந்த சத்தத்தை கேட்கிற இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தை உனக்கு நேராய் வருகிறது. இதுவரைக்கும் ஒரு மலராத புஷ்பத்தை போல உன் வாழ்க்கை இருந்திருக்கலாம், அல்லது ஒன்றுக்கும் உதவாத வனாந்திரத்தை போல உன் வாழ்க்கை இருந்திருக்கலாம். ஆனால் இந்த 2024வது வருஷத்திலே கர்த்தர் உனக்கு வாக்கு பண்ணுகிறார், நான் பனியை போல உனக்கு இறங்குவேன். பனியை போல கர்த்தர் இறங்குகிறார். இந்த பனியை போல யார் மீது அவர் இறங்குவேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறார்? இஸ்ரவேலுக்கு நான் பனியை போல இருப்பேன். அந்த இஸ்ரவேலாய் நீ இருக்க வேண்டும். அந்த இஸ்ரவேலாய் நீ இருக்க வேண்டும். நான் திரும்பவும் சொல்லுகிறேன், இஸ்ரவேல் என்கிறது கர்த்தரோடு கூட போராடி செபிக்கிற ஒரு அனுபவம். இஸ்ரவேல் என்கிறது தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுடைய அடையாளம். இஸ்ரவேல் என்கிறது தேவனுக்கு சொந்தமான ஜனம். இந்த இஸ்ரவேலுக்கு தேவன் பனியை போல கூட இருப்பேன் என்று சொல்லி வாக்கு பண்ணுகிறார். இந்த 24வது வருஷத்துல இந்த முதல் நாளிலே கர்த்தர் உங்களை இப்படியே ஆசீர்வதிப்பாராக. நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். கிருபையுள்ள எங்கள் பரலோகத்தின் நல்ல பிதாவே, இந்த நேச அலை ஆமாண்டவரே யூடியூப் சேனலின் மூலமாக இதோ இந்த சத்தத்தை தொனிக்க பண்ணுகிறேன். இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருவர் மீதும் கர்த்தர் நீர் பனியாய் கூட இறங்குவீராக. இந்த பனியை நனைக்கிறது போல ஒவ்வொருவருடைய குடும்பங்கள் இயேசுவின் ஆசீர்வாதத்தினாலே நனைக்கப்படுவதாக. அவர்கள் லீலி புஷ்பத்தை போல மலருவார்களாக. அவர்கள் லீபனோனின் மலையைப் போல வேரூன்றி நிற்பார்களாக. ஆமாண்டவரே, அப்பா, இந்த குடும்பங்களை நீர் ஆசீர்வதித்திருக்கிறபடியினால் உமக்கு நன்றி. இந்த குடும்பங்களை கர்த்தர் நீர் இந்த நாளில் நினைத்தருளினபடியினால் உமக்கு நன்றி. இந்த வருடம் முழுவதும் கர்த்தருடைய பாதுகாப்பு, ஆமாண்டவரே, வருஷத்தின் 365 நாட்களும் தேவ ஆசீர்வாதம் சுதந்திரத்துக் கொள்ளுகிற குடும்பமாக, நபராக இவர்களை மனதார ஆசீர்வதிக்கிறேன். தேவரீர் நீர் ஆசீர்வதித்தபடினால் உம்மை நன்றியோடு கூட துதிக்கிறேன். இயேசுவின் உயிருள்ள நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். உங்கள் யாவருக்கும் மீண்டுமாய் ஒரு விசை கூட உயிருள்ள தேவனாம் என் இயேசுவின் நாமத்தினாலே புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆமென், ஆமென், ஆமென்.